Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிற வார்த்தையும் நமக்காக கர்த்தர் பேசி நம்மை தைரியப்படுத்துகிறார், திடப்படுத்துகிறார். இந்த காலை வேளையில கூட பாருங்கள், உங்களுக்காக ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையிலே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறார். வேதத்திலே மிக நேர்த்தியான ஒரு வார்த்தை, 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வேதவசனத்தை வாசித்து பாருங்கள். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு விலக்கி என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கும் ஆண்டவர் தீங்குக்கு விலக்கி காத்து கொள்கிறவர் மாத்திரமல்ல, அவர் ஆசீர்வதித்து நம் எல்லையை பெரிதாக்கி அவருடைய கரம் கூட இருந்து தீங்குக்கு விலக்கி காத்து கொள்கிற நம் ஜெபத்தை கேட்கிறவராயிருக்கிறார். நாம் இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கும்படி விரும்புகிறார். யாபேஸ் என்று சொன்னால் துக்கத்தின் மகன் என்று அர்த்தம், சன் ஆஃப் சாரோ. அதற்கு முந்தின வசனம் சொல்லுகிறது, யாபேஸ் தன் சகோதரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். அவன் தாய் அவன் நான் துக்கத்தோடு அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயர் வைத்தாள். சிறு வயது முதல் துக்கம். உங்கள் வாழ்க்கையில கூட சிறு வயது முதல் ஏதோ ஒரு இழப்பு, ஏதோ ஒரு போராட்டம், ஏதோ ஒரு வேதனை, ஏதோ ஒரு கண்ணீர், பாடுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கலாம். இன்றைக்கு துக்கம் என் பல வழிகளிலே கடந்து வருகிறது. பாவம் செய்யும் பொழுது துக்கம் வருகிறது. இன்றைக்கு அநேகரால துக்கம் வருகிறது. ஏதோ ஒரு இழப்பு, கணவனை, மனைவியை, பிள்ளைகளை, குடும்பத்தை, ஏதோ ஒரு இழப்பினாலே துக்கம் வருகிறது. உறவுகள் பிரிந்து போகிறனால துக்கம் வருகிறது. ஏதோ ஒன்றை இழந்து போய் அதை பெற்றுக்கொள்ளக்கூடாதபடி இருக்கிற சூழ்நிலையில துக்கம் வருகிறது. வேலையோ, வியாபாரமோ, நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களோ அல்லது காயப்படுத்ததுனாலே உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஊழியத்தை ஆரம்பித்ததிலிருந்து, குடும்ப வாழ்க்கை ஆரம்பித்ததிலிருந்து பல பேராலே உள்ளே குடும்பத்துக்குள்ளேயே துக்கமான வார்த்தை, வேதனையான வார்த்தை வரும் பொழுது காயப்பட்டு துக்கப்பட்டு வேதனைப்பட்டிருக்கலாம். இதற்கெல்லாம் ஒரு முடிவு ஜெபம். அல்லேலூயா. இதற்கெல்லாத்தையும் விலக்கி காத்துக்கொள்ள வேண்டுமானால் ஒரு ஜெபம் அவசியம். இவன் பாருங்கள், யாபேஸ் எல்லா சூழ்நிலையிலும் அவன் இன்றைக்கு ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கும்படி அவன் போராடுகிறான். இன்றைக்கும் கூட ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு இன்று முதல் அந்த துக்கம் சந்தோஷமாய் மாறும். அல்லேலூயா. நீங்கள் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கும் பொழுது கர்த்தர் 4 விதமான மேன்மைகளை கொடுக்கிறார். முதலாவது, நீங்கள் இழந்த ஆசீர்வாதத்தை திரும்ப கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, இதுவரை பார்த்திராத உங்கள் எல்லைகளை பெரிதாக்கப் போகிறார். அதோடு கூட அவருடைய கரம் உங்களை எப்பொழுதும் கூடவே இருக்கும்படி அவர் கரம் உங்களோடு இருக்க போகிறது. அதோடு கூட இனி தீங்கு உங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு விலக்கி காத்துக்கொள்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? உங்கள் காரியத்தில் என்ன துக்கத்தோடு இருக்கிறீர்கள்? வியாதியா, பலவீனமா, பணமா, கஷ்டமா அல்லது கடனா? இப்பொழுது ஒப்பு கொடுக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, யாப்பேசின் ஜெபத்தை கேட்டு அப்படியே அவன் வேண்டிக் கொண்டதை அருளி செய்தவரே, இந்த காலை வேளையில துக்கத்தோடு, கண்ணீரோடு, வேதனையோடு, பாடுகளோடு, வியாதி படுக்கையோடு, அங்கலாய்ப்போடு, ஏதோ ஒன்றை இழந்து, உறவை இழந்து கண்ணீரோடு இருக்கிற அத்தனை பேருக்காய் ஜெபிக்கிறேன்ப்பா. ஒரு விசையுடைய துக்கத்தை தேவன் மாற்றுவீராக. யாப்பேசை போல ஏதோ ஒரு சூழ்நிலையில துக்கத்தின் பிள்ளைகளாக சிறு வயதிலிருந்து ஆண்டவரே இவர்கள் வாழ்க்கை, குடும்பம் ஏதோ ஒன்றிலே இழந்து துக்கமாயிருக்கு, ஏதோ ஒரு பாடுகள், ஏதோ ஒரு கண்ணீர் இவர்களை தொடர்ந்து கொண்டே இருந்தாலும், ஏதோ ஒரு வியாதி, பலவீனம், ஏதோ ஒரு பிரச்சனை, பிசாசின் போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருந்தால் தயவா இப்பொழுது ஆண்டவரை கண்ணோக்கி பார்த்து விடுவித்து யாப்பேசின் ஜெபத்தை கேட்டது போல இப்பொழுது ஜெபிக்கிறவருடைய ஜெபத்தை கேட்டு நீர் கல்வாரி சிலுவையில் எல்லா துக்கத்தை ஏற்றுக்கொண்டு பாடுகளை சுமந்து நீர் விடுவித்து சந்தோஷத்தை ஆண்டவரே நீர் கொண்டு வந்தது போல ஒவ்வொருவருக்கும் இப்பொழுது விடுதலை கொடுத்து யாப்பேசின் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றினது போல ஒவ்வொருவரையும் மாற்றி ஆசீர்வதியும். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வேதனை இல்லாமல் துக்கம் இல்லாமல் ஒவ்வொரு கடந்து வரட்டும். இவர்கள் இதுவரை பார்த்திராதபடி இவர்கள் எல்லைகளை சந்தோஷத்திலும் மகிழ்ச்சியிலும் சமாதானத்திலும் பெரிதாக்குவீராக. உமது கரம் பாதுகாத்து விடுவித்து ஆசீர்வதிக்கிற கரம் கூட இருப்பதாக. ஆண்டவரே, தீங்கு என்கிற சாத்தானுடைய திட்டங்கள், பாவங்கள், சாபங்கள், எல்லா குறைகள், வியாதிகள், பலவீனங்கள் எல்லாம் இனி துக்கப்படுத்தாதபடி விலக்கி காத்தருளும்படி ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. கல்வாரி சிலுவையில் ஜெயம் எடுத்த இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். சாட்சியாய் நிறுத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. இனி தீங்கு துக்கப்படுத்தாதபடி கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிப்பார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆமென்.